சற்று முன் வெளியான தகவலின்படி அடிக்கடி வேலை மாறினால் pf பணம் என்னவாகும், வட்டி பணம் கிடைக்காதா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தனியார் துறை ஊழியர்கள் அடிக்கடி வேலை மாறுவது என்பது இப்போது சாதாரண விஷயமாக இருக்கிறது. ஆனால் ஒரு ஊழியர் வேலையை விட்டு விலகும் போது அவர் விட்டு செல்லும் pf, அதாவது வருங்கால வைப்பு நிதி கணக்கு என்னவாகும் என்ற கேள்வி எழுகிறது. சம்பளம் வருவது நின்றவுடன் pf கணக்கில் வட்டி சேர்வது நின்றுவிடும் என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அப்படி இல்லை. சில விதிமுறைகளை பின்பற்றினால் உங்கள் pf கணக்கு தொடர்ந்து வட்டி ஈட்டும். பல ஆண்டுகளாக கணக்கில் 3 வருடங்களுக்கு எந்த பணமும் வரவு வைக்கப்படாவிட்டால் ஊழியர்கள் pf வட்டி நின்றுவிடும் என்று நினைத்தனர். இந்த நம்பிக்கையால் பலர் தங்கள் சேமிப்பை அவசரமாக எடுத்துவிட்டனர். இதனால் நீண்ட கால வட்டி வருமானத்தையும் வரி சலுகைகளையும் இழந்தனர். இந்த தவறான கருத்து epfo, அதாவது ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு வழிகாட்டுதல்களின் பழைய FAQக்கள் மற்றும் தவறான விளக்கங்களில் இருந்து உருவானது. சட்டப்படி இது உண்மை இல்லை. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி திட்டம் 1952 படி வட்டி என்பது மாதந்தோறும் கணக்கில் உள்ள இருப்பின் அடிப்படையில் கணக்கிடப்பட்டு ஆண்டுதோறும் வரவு வைக்கப்படுகிறது. உங்கள் pf கணக்கு செயலில் இருக்கும் வரை நீங்கள் வேலை மாறினாலும் வட்டி தொடர்ந்து சேரும். நீங்கள் வேலை மாறும்போது உங்கள் pf வட்டி ஈட்டுவதை நிறுத்தாது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி திட்டம் 1952 படி வட்டி என்பது மாதந்தோறும் கணக்கில் உள்ள இருப்பின் அடிப்படையில் கணக்கிடப்பட்டு ஆண்டுதோறும் வரவு வைக்கப்படுகிறது. 2024 முதல் 2025 நிதியாண்டுக்கு epfo 8.25% வட்டி அறிவித்துள்ளது. ரூபாய் 2 லட்சம் என்ற நிலையான இருப்பில் இது ஆண்டுக்கு சுமார் ரூபாய் 16,500 ஆகும். pf தொகைக்கு வட்டி தொடர்ந்து சேர்ந்தாலும் அலட்சியமாக இருந்தால் நீண்ட கால வட்டி வருமானத்தை இழக்க நேரிடும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஊழியர்கள் செய்யும் பொதுவான தவறுகளில் ஒன்று தங்கள் பழைய pf இருப்பை புதிய நிறுவனத்திற்கு மாற்றாமல் இருப்பது. இப்போது மக்கள் சம்பள உயர்வு மட்டுமல்லாமல் இடம் மாற்றம், பணிச்சூழல் போன்ற பல காரணங்களுக்காகவும் வேலை மாறுகிறார்கள். இது போன்ற மாற்றங்களின் போது pf பரிமாற்றங்களை மறந்துவிடுகிறார்கள். வட்டி தொடர்ந்து வரவு வைக்கப்பட்டாலும் தாமதமான பரிமாற்றங்கள் நிர்வாக சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். எனவே நீங்கள் ஒரு வேலையை விட்டு வெளியேறுவதால் உங்கள் pf வட்டி ஈட்டுவதை நிறுத்தாது. நீங்கள் விதிமுறைகளை பின்பற்றினால், சரியான நேரத்தில் இருப்பை மாற்றினால், அவசரப்பட்டு பணத்தை எடுக்காமல் இருந்தால் அது தொடர்ந்து சீராக வளரும் என்பதை நினைவில் கொள்ளவும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடனே இருங்கள். நன்றி, வணக்கம்.